அதிகமாய் தீவிரமாய் இந்த கடைசி நாட்களிலே பரிசுத்த வேதம் நம்மை எச்சரிக்கிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். தெளிவான சிந்தை. இந்த தெளிவான சிந்தை இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த காரியத்திலையுமே ஜெயம் எடுக்க முடியும். பேதுரு சொல்கிறார், தெளிவான புத்தி உள்ளவர்களாக இருங்க. ஏன் நான் தெளிவான புத்தி உள்ளவனாக இருக்கணும் அப்படிங்கிறத பின்னாடி எப்படி அழகாக கொண்டு வருகிறார். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன், எதிராளி ஒருத்தன் நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறான். நம்ம நினைக்கிறது போல நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ, நம்ம குடும்பத்தில் இருக்கிறதான சில நபர்களோ, சிலருக்கு சிலரை பிடிக்காது, குடும்ப உறவுகள். ஆனால் அந்த உறவுகள் இல்லாத போது அவர்களுடைய அருமை தெரியும். பின்னாடி பேசுவாங்க. நீதிமொழிகளை வசனம் சொல்கிறது, கொல்லுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான், போய்விட்ட பின்போ மெச்சிக்கொள்வான். ஒரு பொருளை வாங்கும்போது வாங்குறவன் சொல்லுவானா, என்ன பெரிய பொருள் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, அவ்வளோலாம் நல்லாலாம் ஒன்றும் இல்லையே, இதுக்கு இவ்வளோ விலை சொல்கிறீங்க. இது வியாபார யுக்தி, வியாபாரத்தின் காரியங்கள். விற்கிறவங்க அவங்களுடைய பொருளை பெருசாக பேசுவாங்க. இது வியாபார யுக்தி, உலகத்தின் காரியம். கொல்லுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான், போய்விட்ட பின்போ மெச்சிக்கொள்வான் மெச்சிக்கொள்வான். ஐயோ எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா, அவங்க இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா. இந்த காரியங்களிலே நமக்கு அறிவு வேண்டும், ஞானம் வேண்டும் என்று சொல்லுகிறது வசனம் சொல்லுகிறது. சாலமோன் ஞானி எழுதி வைக்கிறான், அதிக பேதையா இராதே, உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும். வசனம் எச்சரிக்கிறது நம்மை. தெளிந்த புத்தி எதற்காக நமக்கு வேண்டும்? மிஞ்சின நீதிமானா இருக்கக்கூடாது. பேலன்ஸ்டு லைஃப், ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது அதிதீவிரமாய் போய் விழுவது அல்ல, தீவிரித்து விழுவது அல்ல. மிஞ்சின நீதிமானாய் சில பேர் இருந்து தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்பவர்கள். சில காரியங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எதை எதை எடுத்தாலும் ஐயோ ரொம்ப இறக்கப்பட்டு அவங்களுடைய இதையெல்லாம் கொடுத்துட்டு இவங்க நாளைக்கு நடுத்தருவில் நின்றுட்டு இருப்பாங்க. வசனம் எப்படி சொல்லுகிறது, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை நீ ஸ்திரப்படுத்து. உனக்கே நிறைய கரெக்டான ஒரு காரியம் இல்லை, நீயே கரெக்டாக இல்லை. இப்படிப்பட்ட தெளிவான காரியங்கள் நமக்கு இருக்க வேண்டும். மிஞ்சின நீதிமானாயிராதே, உன்னை நீ ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும்? அதிக பேதையாயிராதே, நீ ஏன் காலத்திற்கு முன்னே சாக வேண்டும்? காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்? பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். பேதைகளுக்கு தெரியாது இந்த பேதைகளாக இருக்கிற காரியங்கள் என்ன. இங்கே பேதை என்று சொல்வது பாருங்க, இங்கே புத்தி தெளிவில்லாமல் இந்த உலகத்திலே நடக்கிறதான சில காரியங்களை குறித்த வேதத்தின் அடிப்படையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த காரியங்களை குறித்ததான அறிவு தெளிவு இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே அநேக விதமான சூழ்நிலைகளிலே சிக்கிக் கொள்பவர்களை குறிக்கிறது. ஆனால் ஒரு வசனம் சொல்லுகிறது, அந்த வழி ஆண்டவருடைய அந்த வழி அதிலே நடப்பவர்கள் பேதையர்களாக இருந்தாலும் அவர்கள் திசை கெட்டு போவதில்லை. அந்த பேதையர்கள் யார் அப்படின்னு சொன்னா, அந்த பேதையர்கள் கர்த்தருடைய வழிகளிலே நடப்பவர்கள். கர்த்தருடைய வழிகளிலே நடப்பவர்கள். இந்த உலகத்திலே அவர்களுக்கு அறிவு இருக்காது. இந்த உலகத்தில் அப்படி பேசுகிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, சில காரியங்கள் தெரியாது, சில நுணுக்கங்கள் தெரியாது. அவர்கள் பேதைகள். ஆனால் ஒன்று, அவர்கள் அவர் வழிகளிலே நடப்பவர்கள். ஆனால் இங்கே குறிப்பிடுகிற தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் என்று பேதுரு குறிப்பிடுகிற அந்த கேட்டகரிஸ், அந்த பீப்புள்ஸ் யார் அப்படின்னு சொன்னால், கர்த்தருடைய வழிகளை குறித்ததான தெளிவான அறிவு இல்லாதவர்கள். ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்களுக்கு இந்த உலகத்திலே அவர்களுடைய ஞானங்கள் மிக குறைவாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞான குறைவு உள்ளவர்கள், இந்த உலகத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்று ஞானம் இல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் அவருடைய வழிகளிலே நடப்பதனால், அவர்கள் அவருடைய வழிகளிலே அவர்கள் நடப்பதனால் அவர்கள் பேதியர்களாக இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. கரெக்டாக ஓடிடுவாங்க, கானானை நோக்கி கரெக்டாக போயிடுவாங்க. ஏன்னா கரெக்டாக அவருடைய கட்டளைகளை நடப்பாங்க. இங்கே குறிப்பிடுகிற நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த டாபிக்ல இந்த தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள் என்று பேதுரு யாரை சொல்றாரு அப்படின்னா, அவருடைய வழிகளை குறித்த ஞானம் இல்லாதவர்கள். கர்த்தருடைய கட்டளை என்ன சொல்லுது, அவருடைய கற்பனை என்ன சொல்லுது, நம்ம எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கையில ஜெயம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானம் இல்லாததனால் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை குழப்பி ஆண்டவர் கிருபையாய் கொடுத்த அருமையான வாழ்க்கை, அநேகருடைய வாழ்க்கை பாருங்க, இந்த தெளிந்த புத்தி இல்லாததனால் தன்னுடைய கைகளாலேயே தன்னுடைய வாழ்க்கையை அழித்து போடுகிற அநேகரை நம்ம பார்க்கிறோம். சில காரியங்கள் வேதனைக்குரிய காரியங்களாக காணப்படுகிறது. தன்னுடைய கைகளாலேயே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையையும் தன்னுடைய நல்ல சரீரத்தையும் நல்ல காரியங்களையும் கெடுத்து சீரழித்து போடுகிற அநேகரை இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். அநேகரை பார்க்கிறோம் இந்த உலகத்தில். வசனம் சொல்லுகிறது, பேதுரு இப்படியாக எச்சரிக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் எழுதுகிறார், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அவன் வகை தேடி சுற்றி திரிகிறவன் எவனை விழுங்கலாம், எப்ப எந்த நேரத்தில் யார் அசந்து போவா, யார் அசந்து போவா, அவனுடைய சிந்தையை எப்படி குழப்பலாம். இன்றைக்கு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அநேகருடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னா, மனதளவில் பாதிக்கப்பட்ட அநேக மனநோயாளிகள் உலா வருகிறார்கள் இந்த உலகத்தில். அதாவது மீன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அநேகர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். எதனால் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் அப்படின்னா, முன்னாடி கொஞ்சம் அப்படியே நம்ம ஒரு 10-15 வருஷத்துக்கு பின்னாடி பார்ப்போம் அப்படின்னா, மனதளவிலே திடன் கொண்டவர்கள் காணப்பட்டார்கள். யோசித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்படி சொல்லுவாங்க உலகத்தில் 90 கிட்ஸு 80 கிட்ஸ் இப்படியெல்லாம் பேசுகிற அந்த பழக்கங்கள் உண்டு இல்லை, அந்த மாதிரி காரியங்கள் உண்டு. அவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பேரண்ட்டுக்கிட்ட கண்டிப்பாக ஒழுங்காக வளர்ந்துருப்பாங்க, அடி வாங்கியிருப்பாங்க, வளர்ந்த பருவத்திலும் அடி வாங்கின அனுபவங்கள் உண்டு. இப்போ நம்மளெல்லாம் கேட்டால் நம்ம சொல்லுவோம், ஆமாங்க அம்மாக்கிட்ட எல்லாம் நிறையா வாங்கியிருக்கோம், திட்டு வாங்கியிருக்கோம். சின்ன சின்ன காரியங்களுக்கு அதிகமான கண்டிப்புகள் கொடுக்கப்பட்டது. அதே போல் ஸ்கூல்லையும் அப்படி தான். அவர்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு காரியங்களுக்குள்ள ஒரு ஒழுங்கின் அடிப்படையில் பயந்து அவர்கள் ஒழுக்கம் அப்படிங்கிற காரியத்தில் தவறாதபடிக்கு அநேக அநேக பிள்ளைகள் வந்து அப்படியாக வளர்ந்து போன காரியங்கள். அவர்களுடைய இருதயங்கள் திடமாக இருந்தது. அடி வாங்கினாலும் அவங்க அடுத்த நிமிஷம் கூப்பிட்டு அம்மா அப்பா கூப்பிடும்போது சாப்பிட்டு. இன்றைக்கெல்லாம் சின்ன சின்ன காரியங்களுக்கு, ஒரு காரணமே இல்லாத காரியங்களுக்கு சூசைட் பண்ணக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி ரிசர்ச் சொல்கிறாங்க. ஆய்வின் தகவல் வெளிவருகிறது. தெளிந்த புத்தி இல்லையா, மனநிலைமை பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார்? டீச்சர்ஸ்லேருந்து சொல்கிறாங்க, ஆய்வு சொல்லுகிறது, ஆய்வறிக்கை சொல்லுகிறது, மாணவர்களுடைய அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அநேக நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல நல்ல வேலையில் இருக்கிறவங்களை வந்து புத்தி தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுனா அவங்க காரியங்களை சொல்கிறாங்க, சரியான மனநிலைமை அவர்களுக்கு இல்லை. பாருங்கள், அப்படி எப்படி ஒரு சரியான மனநிலைமை இல்லாதவர்களுடைய குடும்பம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அவர்கள் எப்படி அவர்களுடைய பிள்ளைகளை ஆரோக்கியமாக நடத்துவாங்க? அவர்களுடைய அடுத்த சந்ததி எப்படி இருக்கும்? இந்த பிள்ளைகள் இந்த வயதில் வளரும் போதே, இந்த அடல்ட் ஸ்டேஜ்லேயே வந்து இப்போ வளர்ந்து வருகிற அந்த வந்து டீனேஜ்லேயே வந்து அவங்களுடைய காரியங்கள் குழப்ப மனநிலைமையில் இருந்தால் அவர்கள் எப்படி ஒரு ஆரோக்கியமான குடும்பத்தை உருவாக்க முடியும்? அவர்களுடைய சந்ததி எப்படி இருக்கும்? அநேக கேள்விகள். இதெல்லாம் எதனால் வருகிறது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாங்க. அநேக அந்த சமூக ஊடகங்கள் இந்த அதிகமாக வந்து இந்த காரியங்களை, இணையதள காரியங்களை பயன்படுத்திக்கிறதுனால அநேக காரியங்களை பார்த்து பார்த்து அவங்க கண்களை வந்து பழுதாக்கி அநேக டஸ்ட்டு அவங்களுடைய அந்த மூளைக்குள்ள குப்பைகளை அவர்கள் சேகரிக்கிறார்கள். தெளிந்த புத்தி இல்லாததற்கு காரணம் என்ன? அன்றைய நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்களில் அநேகமாக படிக்கிற பழக்கங்கள் இருந்தது. புத்தகத்தை படிப்பாங்க அநேகமாக. அதிகமாக வந்து கிறிஸ்தவ குடும்பங்களிலே பாரம்பரியம் என்று சொல்லப்படுகிறதான அந்த டினாமினேஷனில் அந்த போகிறவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக பைபிள் படிக்கலைன்னா சாப்பாடு இல்லை. அப்படி அவர்களுடைய ஒரு ஒழுங்குகள் இன்று இருந்தது. இன்றைக்கு ஆவிக்குரிய குடும்பங்களிலே கூட அதிகமாக படிக்கணும். இன்றைக்கி பிசாசு சில காரியங்களை கொண்டு வந்து போடுறான். அதிகமான படிப்பின் சுமைகள், உலகத்தின் பிள்ளைகள் வந்து நம்ம பிள்ளைகளை காட்டிலும் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் நேரமில்லை பிள்ளைங்களுக்கு, வேதத்தை கற்றுக்கொள்ள நேரமில்லை. ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லப்படுகிற பிள்ளைகளுடைய அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வசன அறிவு இல்லை. எப்படி நம்ம பிசாசு ஜெயிக்கணும்னா வசனத்தினால, சாட்சியின் வசனத்தினால, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால. இன்னைக்கு வேதத்தை வாசிக்க அமர்ந்து தியானிக்க இன்னைக்கு பைபிள் ஸ்டடி கிளாஸஸ் சபைகளிலே இல்லை, சபைகளிலே இல்லை. சபையில் அப்படி பாஸ்டர் வந்து வச்சாலும் பாஸ்டருக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தாலும் மக்கள் வருவதில்லை. அதுக்கெல்லாம் யார் போவாங்க? அதெல்லாம் கவனிக்க முடியாது. ஏதோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை போகிறோமா, மெசேஜ் கேட்குறோமா, வரமா, ஓகே ரைட், அதோடு நம்மளுக்கு போதும். அப்படியான காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது. பாருங்க, வசனம் இப்படி சொல்லுகிறது, தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் அந்த பெரோயா அந்த பட்டணத்தார் அவர்கள் வசனத்தை ஆராய்ந்து காரியங்கள் இப்படி இருக்கிறதா, இது இப்படி சொல்லியிருக்கா, இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு அவர்கள் பார்த்ததுனால அவர்கள் எப்படி ஆனாங்களா, நற்குணசாலிகள். அப்போ தெளிந்த புத்தி உள்ளவர்களுக்கு ஆப்போசிட் என்ன? நற்குணசாலிகள், குணமுள்ளவர்கள். இன்னைக்கு மெச்சூர்டு இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு பாருங்கள், நம்ம ஒரு நாள் வெளியில் போயிட்டு வந்தால் நம்மளுக்கு காரியங்கள் தெரியும். அதிகமாக என்னுடைய சூழ்நிலை வெளியில் போக முடியாத சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வீட்டுக்குள்ளே இருப்பேன். ஊழியத்தின் நிமித்தமாக தான் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி நம்மளுக்கு <clears throat> ஊழியங்கள் வந்து வெளி ஊழியங்கள் இருக்கும்போது நம்ம போவோம். மற்றபடி வீட்டுக்குள்ளே நான் கிறிஸ்டோவை பார்த்துட்டு இருக்கிறனால அப்படி வீட்டுக்குள்ளே நானும் அவனும் அதிகமான நேரங்கள். அப்போ வெளியில் போயிட்டு வரும்போது சில காரியங்களை பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. சின்ன காரியங்களுக்கு பெரிய பெரிய நல்ல ஒரு பார்த்தா அவ்வளோ நல்லா இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனம் கிளர்ந்து சண்டை போடுகிறவர்கள். கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை, கொஞ்ச நேரம் இது பண்ணுறதுக்கு இல்லை, உடனே அப்படி இப்படி அப்படின்னு கத்தி கொஞ்சம் அந்த இடத்த அப்படியே பயங்கரமாக தன்னை வந்து பார்க்க வச்சு அதை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பொறுமை இல்லை, பொறுமைன்ற காரியம் இல்லை. சின்ன சின்ன காரியங்களுக்கு சண்டை போட்டு மற்றவங்களுடைய இருதயத்தை சீக்கிரமாக உடைச்சி அவர்களை வேதனைப்படுத்தி பொறுமை இல்லாத, அதாவது அன்மெச்சூர்ட் பீப்புள், இவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு முதிர்ச்சி தன்மை, ஒரு பக்குவமற்ற தன்மையில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மெத்த படித்திருக்கலாம், படிப்பு அறிவு இருக்கலாம், புத்தக அறிவு இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு வாழ்க்கையின் நடைமுறை அறிவு இல்லை. இன்றைக்கும் அநேக மனிதர்கள் உண்டு. அவர்கள் ஒருவேளை வயதானவர்களாக இருக்கலாம். அவர்கள் நடந்துக்கிற அந்த காரியங்கள் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகள் அருமையாக இருக்கும். அம்மா, சின்ன அந்த குழந்தைகளை அழைக்கிற விதங்களே அருமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய சூழ்நிலையிலும் இந்த ஃபோன் அடிக்ஷன், அந்த காரியங்களினாலே அநேக குற்றங்கள் காணப்படுகிறது. அநேக தன்னுடைய குணாதிசயங்களை இழந்து வருகிறார்கள். இந்த நாட்களில் தான் ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள். இந்த தெளிந்த புத்தி அவசியம். தெளிந்த புத்தி இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தை தன் கைகளாலேயே அழிக்கிற சூழ்நிலை. வசனம் இப்படி சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ கைகளினால், தன்னுடைய கைகளினால். இன்னைக்கு அநேக பெண்களுடைய வாழ்க்கை அநேக அடிமைத்தனத்துக்குள்ள பாருங்க. சில காரியங்களை நம்ம வந்து ஃபோனில் பார்க்கும்போது நம்மளுக்கு வேதனைக்குரிய காரியமாக இருக்குது. இந்த நம்ம அந்த ஊழியத்திற்காக சில வசனங்களை நம்ம இது பண்ணுறதுக்கு, எடுக்கிறதுக்கு, போஸ்டர் போடுறதுக்கு சில ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை போகும்போது பார்த்திங்கன்னா அத்தனை விளம்பரங்கள் அதில் வரும். அந்த விளம்பரங்களை பாருங்கள். இப்போ நம்ம குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுங்க, அது விளையாடுங்க, இது விளையாடுங்க. என்னோடய மனதை பாதித்த ஒரு விளம்பரம் என்ன தெரியுமா? வேதனைப்பட்ட ஒரு விளம்பரம். எதையுமே நம்ம மனதுக்குள்ளெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது, பார்த்துட்டு அதை கடந்து போயிடணும், அவ்வளோதான். இந்த உலகத்தில் இதெல்லாம் இருக்குது, இச்சையினால் உலகத்திற்கு உண்டான கேடு அது இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம அதை வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிடணும், அதுக்குள்ளேயே நம்ம மூழ்கிடக்கூடாது. அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அப்படின்னா, ஒருத்தரை வந்து போடுறாங்க, இவர் வந்து ஏதோ ஒரு ஆப், அது பேர் என்னன்னு எனக்கு சரியா அது மனசில் வரல, இந்த ஆப்பில் விளையாடுங்க, இவர் நிறைய பணத்தை இதில் ஜெயிச்சிருக்கிறார், நீங்களும் அதை விளையாடுங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த உருவத்தை பார்த்தா விளையாண்டு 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 உடம்பு சரியில்லாமல் ஒடிஞ்சு போகிறது வேறு, சில காரியங்களால் பலவீனப்படுகிறது வேறு. அப்படியே அந்த உருவமே பார்க்குறக்கே ஒரு நல்லா இல்லை, ஒரு அப்நார்மல் மேன் நல்லா தெரியுது பார்த்தாலே. அப்போ தன்னுடைய சரீரங்களை கெடுத்து, காரியங்களை கெடுத்து, இப்படிப்பட்டதான காரியங்களை மூழ்கி, இதெல்லாம் தான் தெளிவான சிந்தை. அந்த மனுஷன் நார்மல் மனுஷனை போல இருப்பான்னா இருக்க மாட்டான். அவனுடைய சிந்தை முழுக்க எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த விளையாடு தான் ஓடிட்டுருக்கும். அவன் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த விளையாட்டு தான் வரும். பாருங்கள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம எந்த சிந்தையில் எந்த இதில் இருக்கிறோமோ நைட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அதுவாக தான் நம்ம இருப்போம்.
நம்ம செக் பண்ணிக்கலாம், நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோமா இல்லையா, தெளிவான சிந்தை நம்மளுக்குள்ளே இருக்குதா இல்லையான்றதை செக் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, ஒரு செக் பண்ணுறதுக்கு ஒரு இது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம படுத்திருக்கும் போது டக்குன்னு நம்ம முழிக்கிறோம் இல்லையா, திடீர்னு ஒரு முழிப்புகள் வரும். நம்மளுடைய காரியங்கள், நம்ம இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு நம்மளுக்கு முழிப்புகள் வரும். நம்மளுடைய இருதய ஆத்மா அது உறங்காது. அந்த ஆத்மாவுக்கு வந்து உறக்கமே கிடையாது. ஆத்மா அழிவில்லாதது. என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு செக் பண்ணிட்டோம்னா தெரியும் நம்ம யாருன்னு சொல்லி. ஆத்மா பாட்டு பாடுதா, ஆத்மாக்குள்ள வசனம் இருக்கா, இல்லை ஆத்மா என்ன பண்ணுது, அதுதான் நாம, அதுதான் நாம, அதுதான் நாம. இதுதான் நம்மளை நம்ம செக் பண்ணிக்கிறது. அந்த ஆத்மா எப்படி இருக்குது, ஆத்ம ரட்சிப்பு, அந்த ஆத்மா எப்படி இருக்குது, நம்ம கேர் எடுக்கணும். சில பேருக்கு அந்த ஞானங்கள் இல்லை, தெளிந்த புத்தி இல்லை, தன்னுடைய அந்த சரீரத்தை ஆத்மாவை விற்று போடுகிற சூழ்நிலை. ஆவி ஆத்மா சரீரங்கிற நிலைமைகளில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் தெளிந்த புத்தியுள்ளவனா இந்த மூளைக்குள்ள இந்த நினைவுகளுக்குள்ள கண்டதெல்லாம் அதை டஸ்ட்டாக போட்டு உள்ளுக்குள்ளே போடாமல் அவன் தேவனுடைய சிந்தை உடையவனா தன்னை சுத்திகரித்து காத்து மனதின் அறையை கட்டிக்கொள்ளுங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய மனதின் அறையை நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள். அதே 1 பேதுரு 1:13 சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் எழுதுகிறார், ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து. ட்ரெஸ் இருக்கு, மனசுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு, மனதின் அறையை கட்டிக்கொண்டு, மனதின் அறை நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு. அந்த ஆத்மாவுக்கு அந்த ட்ரெஸ் என்ன தெரியுமா? வசனம் என்கிற ஆடை.